என் பேரு விமல். பத்தொன்பது வயசு. இப்பதான் ஸ்கூல் முடிச்சு வீட்ல இருக்கேன். அம்மா பேரு விஜயா. நாற்பது வயசு. ஒரு தனியார் கம்பெனில டீம் ஹெட்ஹா இருக்கா. அப்பா இல்ல, சோ அம்மா தான் என்ன நல்லா வளர்த்து படிக்க வச்சாங்க. எனக்கு எக்ஸாம் ரிசல்ட் வந்தது, நல்ல மார்க்கும் எடுத்தேன். எனக்கு எந்த காலேஜ் எடுக்கிறதுன்னு குழப்பமா இருந்துச்சு. அம்மாவும் எனக்கு டைம் கொடுத்தாங்க. என் அம்மாவ பத்தி சொல்லணும்னா இந்த உலகத்துலயே எனக்கு படிச்சவங்கன்னா அது அம்மா மட்டும். அவங்களுக்கும் நான் தான் அவங்களுக்கு ரொம்ப புடிச்சவன். நான் தான் அவங்க உலகம். என்ன பத்திரமா பாத்துப்பாங்க. எனக்கு எந்த குறையும் வச்சது இல்ல. என்ன தனியாவும் விட்டது இல்ல. நான் ஸ்கூல் படிக்கும் போது அவங்க தான் பிக் பண்ணி டிராப் பண்ணுவாங்க. ஸ்கூல்ல நண்பர்கள் இருந்தாலும் என் அம்மா தான் எனக்கு ரொம்ப முக்கியமான நண்பர். எப்பவாச்சும் நான் வெளியே எங்கயாவது போய் லேட்டா வந்தனா அவங்க பயந்து போயிடுவாங்க. லேட்டா வந்ததால என்ன கண்டிக்கவும் செய்வாங்க. கண்டித்த அடுத்த நிமிஷமே என்ன சமாதானம் படுத்துவாங்க. என்ன பத்தி சொல்லணும்னா நான் ரொம்ப நல்லாவே படிக்கிற ஆளு. அதே சமயம் செய்கையிலையும் ஆர்வம் அதிகம். அம்மா மாறி தான் நானும். எப்படி அவங்க என்ன தனியா விடுறதுல பயப்படுவாங்களோ நானும் அவங்கள தனியா விட பயப்படுவேன். நான் நைட் எங்கனா போனா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர பாப்பேன். இப்படி என் நாட்கள் போய்க் கொண்டு இருக்க ஒரு நாள் என் ஸ்கூல் எச் எம் வந்தாரு. ஒரு டைம் நான் அவர்கிட்ட ஸ்காலர்ஷிப்ல படிக்க போறதா சொல்லி இருந்தேன். அதுக்காக அவரு வந்து இருந்தாரு. என் அம்மா கிட்டையும் என்கிட்டயும் ஸ்காலர்ஷிப் பத்தி பேசிட்டு இருந்தாரு. என்ன சொன்னாருனா, இந்த மாதிரி காலேஜ் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கு, அங்க போகவே பத்து மணி நேரம் ஆகும். ஹாஸ்டல்ல தான் தங்கி படிக்கணும். ரொம்ப நல்ல காலேஜ், கண்டிப்பா சேருன்னு சொல்லி போயிட்டாங்க. போகும்போது அவர்கிட்ட டெய்லி போயிட்டு வர மாறி இல்லையா என்று கேட்டேன். அவரு இல்ல, வெளியே இருக்கிற காலேஜ் படிச்சாதான் நீ பெரிய ஆளா வருவ, உன் அம்மாவையும் நல்லா பாத்துக்க முடியும் என்று சொல்ல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இருவர் மனசுலையும் வருத்தம் இருந்து பேசாமல் இருந்தோம். நான் வெளி ஊர் தங்கி படிக்கிறது அம்மாக்கு வருத்தமா இருக்குன்னு எனக்கு நல்லா புரியுது. நான், அம்மா நீ என்னம்மா சொல்ற, நான் போகட்டுமா வேணாமா? அம்மா, உன் இஷ்டம் பா, உனக்கு என்ன தோணுதோ அத பண்ணு. நான், என்னம்மா இப்படி சொல்ற? நீ சொல்றது தான். அம்மா, முதல்ல நீ எதுக்கு ஸ்காலர்ஷிப்ல படிக்க நினைக்கிற? நம்ம கிட்ட தான் காசு இருக்கே, நான் படிக்க வைக்க மாட்டனா? நான், அப்படிலா இல்லம்மா, எல்லாத்துக்கும் உன்னையே டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாதுல, அந்த காசுல நீ வேற எதுனா கூட பண்ணுவ, அதான் நான் இப்படி பண்ணேன். அம்மா, என்னமோ பண்ணு போ என்று கோவமா சொன்னாலும் உள்ள அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு எனக்கு புரியுது.
நாங்க இரண்டு நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச கொடுத்து கூட எதுவும் பேசாமல் இருந்தோம். நான் வெளி ஊர்ல படிக்க போற விஷயம் தெரிஞ்சு என் ஒருத்தன் வீட்டுக்கு வந்தான். அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு கூட சொல்லலாம். நானும் அவனும் பேசிக் கொண்டு இருக்க அப்ப அம்மாவும் எங்க கூட உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஃப்ரெண்ட், என்ன ஆண்டி உங்க பையன் வெளியே ஊர்ல படிக்க போறான். உங்களுக்கு வருத்தமா இருக்கும்ல? அம்மா, ஆமாப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன் இல்லாம நானும் நான் இல்லாம அவனும் என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஃப்ரெண்ட், கவலைப்படாதீங்க ஆண்டி, லீவுலாம் வருதுல, அவன் வீக்கெண்ட்ல வர போறான். என்ன அங்க சாப்பாடு தான் மோசமா இருக்கும். அம்மா, ஆமா, ஹாஸ்டல் சாப்பாடுனா அப்படி தான் இருக்கும். இவன் அங்க போய் எப்படி இருப்பானோ என்று அம்மா கவலை மறந்து பேசிக் கொண்டு இருந்தார். இருந்தாலும் என் மீது உள்ள கோபம் போகலன்னு தெரியுது. அப்புறம் அப்படியே நாட்கள் போக நான் அந்த காலேஜ்ல போய் சேர்ந்தேன். எனக்கு ஒரு மாசம் கழிச்சு கிளாஸ் ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க. அந்த ஒரு மாசத்துல முதல்ல ஒரு வாரம் அப்படியே போக, அதுக்கு அடுத்த வாரம் அம்மா எனக்காக ஒர்க்ல லீவ் போட்டு வீட்ல இருந்தா. நாங்க முன்ன மாறி நல்லா சந்தோஷமா பேசிக்க முடியல. எங்க இரண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியறது கஷ்டமா இருக்கும்னு தெரியும். அத போக்க நானும் எவ்வளவோ பண்ணேன், ஆனால் முடியல. கடைசியா செய்கைய கையில எடுத்தேன். இரவு நாங்க சாப்பிட்டு சும்மா டிவி பார்த்து கொண்டு இருக்க நான் அம்மா கிட்ட செய்கை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல அவ அதெல்லாம் வேண்டாம், முதல்ல போய் தூங்குன்னு சொன்னா. ஆனா நான் கேட்காம செய்கை பண்ணேன். அவளும் என் கூட செய்கை பண்ண ஆரம்பித்தாள். அப்புறம் எங்க வருத்தம் எல்லாம் குறைந்து போக நாங்க அந்த மூணு வாரமும் வெளிய போறது, வெளியே சாப்பிடுறது, செய்கை பண்றதுன்னு சந்தோஷமா இருந்துச்சு. நான் காலேஜ் சேர நேரமும் வர நானும் அங்க சேர்ந்தேன். லீவ் இருக்கும் போதெல்லாம் நான் ஊருக்கு வந்து என் அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். முதல் வருஷம் அம்மா கூட இல்லாம எனக்கு கஷ்டமா போக அத நான் அம்மா கிட்ட சொல்ல, அவள் அங்க இங்கன்னு கேட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல பண்ற மாதிரி கேட்டு, அம்மாவும் நான் படிக்கிற ஊர்ல வீடு எடுத்து அங்கேயே அவ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்து, நானும் ஹாஸ்டல்ல இருந்து வெளியே வந்து என் அம்மா கூடவே தங்கி என் காலேஜும் சந்தோஷமா முடித்தேன்.